வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை செய்தி, அசாமில் கோயிலுக்கு சென்ற ராகுல் காந்தி தடுத்து நிறுத்தப்பட்டார். மூணு மணிக்கு மேலே போகும்னு சொல்லி அங்கே ஒரு பதட்டமான நிலை. நேற்றே ஜெயராம் ரமேஷ் அவருடைய கார் தாக்குதல், அதை நம்ம தான் முதல் நியூஸாக போட்டோம், நீங்கள் வேணால் பாருங்கள். அது ஒரு பெரிய பதட்டம். இன்றைக்கும் மோடி மோடின்னு கத்திட்டு வரும்போது ராகுல் காந்தி வந்து அவருக்கே உரிய பாணியில் வந்து பதிலளிக்கக்கூடிய நிலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கோவப்படாமல் பதிலளித்தது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி உச்சநீதிமன்ற நீதியரசர் நாகரத்னா அவர்கள் இந்த நீதித்துறையை பற்றியும் நீதித்துறையில் பெண்களுடைய பங்களிப்புன்னு நிறையா வரணும், நீதித்துறையில் மாற்றங்களை பற்றியும் பேசியிருக்கிறது. நீதித்துறையை எப்படி பிஜேபி கையில் எடுத்துக்கொள்ள முயற்சிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இன்னைக்கு கோலாகலமாக ராமர் அந்த இதுக்கு அதில் வந்து வாதாடின வழக்கறிஞர்கள், நீதியரசர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு தன்னுடைய விழாவாக இன்னைக்கு வந்து மோடி கொண்டாடுற தன்னுடைய விழான்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில், பெரும்பான்மையான மத நம்பிக்கை அவரவர்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய நாட்டில் இப்படி யாரும் பண்ணாத ஒரு விஷயத்தை மோடி பண்ணி ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. மக்கள் இதையும் பார்த்து தான் இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் இங்கே வந்து கோயிலில் வந்து அலோவ் பண்ணலன்னு சொல்லி துஷார் மேத்தா அதற்காக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஆஜரானது, உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கோயிலை வைத்து நன்றாக எப்படி சொல்கிறது, அந்த வார்த்தையை தான் சொல்லணும், கோயிலை வச்சு நல்லா வந்து இவங்க வந்து ப ஓட்டு வாங்குறதுக்கான வேலைகள் அழகாக திறமையாக செய்கிறார்கள். ஆனால் சில விஷயத்தில் கோட்டை விட்டாங்க. அந்த என்ன கோட்டை விட்டாங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஒரு பக்கம் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம் ராமர் கோயில் ராமர் கோயில், எல்லா சேனலையும் ராமர் கோயில், அது அப்படியே போயிருந்தால் பிரச்சனை இருக்காது. தேவையில்லாமல் நேற்று ராகுல் காந்தி அந்த ஜெயராம் ரமேஷ் மேலே தாக்குதல் நடத்தி யாத்திரா நடக்கிறத நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு கூட தெரிய வச்சுட்டாங்க. ஒன்று. இன்னைக்கு ரெண்டாவது, அவர் கோயிலுக்கு அழகாக போயிருப்பார் ராகுல் காந்தி, அதை நீங்கள் தடுத்து நிறுத்தினீங்க. இப்போ என்ன போகும் மக்கள்கிட்ட பாருங்கள், ராகுல் காந்தி வந்து கோயிலுக்கு போகிறாரு, அவரை வழிபட விடாமல் தடுத்துட்டீங்க. இவங்க தான் சொன்னாங்க அயோத்திக்கு சோனியா காந்திக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆதிரஞ்சன் சௌத்ரி, மல்லிகார்ஜுன கார்கே இவர்களுக்கெல்லாம் அழைப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க நிராகரித்தாங்க, மம்தா பானர்ஜியிலேருந்து எல்லாரும். அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, இந்துக்களின் எதிரியாகி விட்டீர்கள், ராமர் அப்படிங்கிறவர் பெரிய அவதார புருஷர் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அதே அசாமில் ஒரு கோயிலுக்கு போகக்கூடிய ராகுலை நீங்கள் தடுப்பது மக்கள்கிட்ட எந்த மாதிரி விமர்சனத்தை ஏற்படுத்தும்? என்னங்க, நீங்கள் கட்டின கோயிலுக்கு அவர் கூப்பிட்டீங்க, அவர் வரலன்ட்டார், மதத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணுறீங்கன்னார், அவர் கோயிலுக்கு போகிறார், அதை போய் நீங்கள் தடை பண்ணுறீங்க. இதை விட காமெடி, இங்கே இருக்கக்கூடிய ஜிப்மர் மருத்துவமனை பாண்டிச்சேரியில் அங்கே வந்து ஆறு அரை நாள் லீவ் விட்றாங்க. உச்சநீதிமன்றம் போயிட்டு கோர்ட்டு சொல்லுது, ஏங்க அறுவை சிகிச்சை முக்கியமாக கோயில் முக்கியமாங்க, இதெல்லாம் என்னங்க லீவ் விட்றீங்க சொல்லி நிறுத்திடுச்சு. இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மத்திய அரசு அலுவலகங்கள் இன்றைக்கி வந்து பாதி நாள்.
இன்னைக்கு திங்கக்கிழமை, நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், காமனாக கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை எவ்வளோ பேர் பணத்தை எடுப்பாங்க, பணம் போடுவாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயத்தில் இந்த கோயிலை மையப்படுத்தி இவர்கள் இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் இந்த மாதிரி லீவ் விட்டது மக்கள்கிட்ட எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? நீங்கள் லீவ் விடுறங்கிறது எப்போ சொன்னீங்க? கடைசியாக சொல்கிறாரு மத்திய அரசு நிறுவனத்துக்கெல்லாம், முன்னாடிலாம் சொல்லலை அவர். கடைசி நேரத்தில் தான் எல்லாம் பண்ணுவீங்க, அந்த ரூபா நோட்டு செல்லாதுங்கிற கதை தான். அப்பயே புரிஞ்சுக்கலாம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து ராமர் கோயிலை திறக்கிறார். நம்ம மறுபடியும் சொன்னோம், இது அகில இந்திய நியூஸ். எல்லாம் ராமர் கோயில் ராமர் கோயில் பெரும் பணம் செலவு பண்ணி இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எந்த ஒரு ஊடகமாவது இன்னைக்கு மோடி அவர்களை பற்றியும் அந்த அவருடைய ஏதச்ச அதிகாரத்தை பற்றியும் பேசுகிறாங்களா? ஏன்னா மோடி அரசின் சாதனைகள் அப்படின்ட்டு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கில் விளம்பரம், சேனலில் விளம்பரம். ராமர் கோயிலை பண்ண பண்ணுறாரு பண்ணுறாரு வந்து விட்டார் வந்து விட்டார் அது மாதிரி வந்து விட்டார், மோடி வந்து இறங்கி விட்டார், போகிட்டார், அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய பணக்காரங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நீங்கள் ஒரு விழாவை நடத்துகிறீங்க. இந்த விழாவை நடத்தி அமைதியாக மக்கள்லாம் பக்தி பரவசம் பொங்க பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, கரெக்ட். தமிழ்நாடு அரசு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு? தனியார் கோயிலெல்லாம் போட்டுக்கலாங்க, நீங்கள் பொதுமக்கள் வெளியிலலாம் எல்இடிலாம் வச்சு போடக்கூடாதுங்கிறது தமிழ்நாடு அரசு முடிவு. இதையே நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, இல்லை இல்லை எல்இடி செலவு வச்சாங்க அதை வேணாங்கிறாங்க, பூஜை பண்ணக்கூடாது, அன்னதானம் பண்ணக்கூடாதுன்னு அண்ணாமலை சொன்னார், நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. அப்படி ஒரு உத்தரவே போடலன்னு மினிஸ்டர் சொல்கிறார். இந்த ஊர் மேட்டருக்காக உச்சநீதிமன்றம் போகிறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. தமிழ்நாட்டுக்கு வெள்ள பாதிப்பை பற்றி ஒரு ரூபா கொடுக்கல இந்த அம்மா. இன்னைக்கு இந்த அம்மா என்ன பேசுகிறாங்க? ராமர் கோயிலுக்கு பிரசாதமும் இதுவும் கொடுக்கல, தடை பண்ணுறாங்கன்ட்டு. ரைட்டுங்க, நீங்கள் இனாமாக வந்து பிரசாதம் கொடுக்குறீங்க, அங்கே மக்களுடைய உரிமை ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு ரூபா கொடுங்கன்னா அதுக்கு நீங்கள் பேசவே மாட்டீங்க. கோயில் ஒன்று வரிஞ்சு கட்டிட்டு வரீங்க. இதில் தமிழ்நாட்டில் பிஜேபியின் முதல்வர் வேட்பாளர் நிர்மலா சீதாராமனா, நம்ம தான் சொன்னோம், கொஞ்சம் நஞ்சம் ஓட்டு போடுறவங்க இருப்பாங்கல்ல, அதையும் கலைச்சி விடுற வேலை. நிர்மலா அண்ணாமலைன்னு பேர் சொன்னாவது ஓரளவு ஓட்டு விழும். நிர்மலா சீதாராமன் முதல்வர் வேட்பாளர்னா தமிழ்நாட்டில் கொஞ்சம் யோசனை பாருங்கள், நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ மரியாதை இருக்குது, எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன் இதை சொல்கிறோம்னா, உச்சநீதிமன்றத்தில் மிக மிக முக்கியமான வழக்குகள்லாம் வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கோயில் கோயில்னு மையப்படுத்தியே பேசுனீங்கன்னா இது என்ன நியாயமான அரசியலா? சரி, நீங்கள் பேசுங்க, இந்த வெள்ள நிவாரணம் எல்லாத்தையும் கொடுத்துட்டாவது நீங்கள் பேசலாம், எதுவுமே கொடுக்க மாட்டீங்க. இப்போ மக்கள் உங்களை பார்த்துட்டு இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க? இன்றைக்கி காலையில் துஷார் மேத்தா மத்திய அரசுடைய சோலிசிட்டர் ஜெனரல் ஆஜராகிறார் இந்த கேஸுக்கு. உச்சநீதிமன்றம் சொல்லுது வாய்மொழி உத்த வாய்மொழி உத்தரவுலாம் போட்டிருக்க போடக்கூடாது அப்படின்ட்டு. நமக்கே ஆச்சரியமாகுது, வாய்மொழி உத்தரவு போட்டிருந்தா பிஜேபிக்கு தெரியாமல் இருக்குமா? அப்படி திமுக முதல்ல பண்ணுமா? திமுகவுடைய ரெக்கார்டை பாருங்களேன், திமுக அப்படி ஏதாவது பண்ணுமா? இந்த மாதிரி மதத்தில் பிஜேபி அளவுக்கே போயிட்டாங்க திமுக இன்னைக்கு. ஏங்க வேலியேந்தி எலெக்ஷனுக்கு முன்னாடி வேலையேந்திரவங்க தானே பி திமுக. அது நிறைய பேர் கருத்து வேறுபாடு இருக்கு, என்னங்க இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு. திமுக இன்னைக்கு பக்தி பலமாயிடுச்சு. அப்படிப்பட்ட சொல்ல திமுகவை பற்றி நீங்கள் பேசுறது மக்கள் எடுத்துக்கவே மாட்டாங்க. திமுக எந்த இடத்துல அன்னதானம் போட வேணாம், இந்த பிரச்சனை பண்ண வேணாம், இந்த இது இது பேர் ராமர் கோயிலுக்கு வந்து ராமருக்கு பூஜை பண்ண வேணாம்னு எங்கே சொன்னாங்க? சொன்னால் தெரியாது, தெரிஞ்சிரும்னு அவங்க திமுகவுக்கு தெரியாதா? அதனால் திமுகலாம் இதில் வந்து பண்ணுற மாதிரி இதில் மக்கள்கிட்டலாம் ஈடுபடாது. இவங்க அதை வச்சு மெட்டீரியல் ஆகணும்னு பார்க்குறாங்க, மெட்டீரியல் ஆகலை, ஆக ட்ரை பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இந்த எல்இடி திரை, இது ஒரு பக்கம் ஒரு பெரிய நியூஸ். இப்படி நாடு முழுக்க ராமரை வைத்து ஒரு பெரிய பிரச்சாரம் மேற்கொள்ளலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம தொடர்ந்து சொன்னோம், நீங்கள் ராமர் கோயிலை ஒரு பக்கம் காட்டிட்டு இன்னொரு பக்கம் மண்டை உடைப்பு, கலவரம், ஓடினால் ஓடி போனாங்க, பிரிஞ்சு போனாங்க, ஏதோ ஒன்று போட்டிங்கன்னா அதுதான் நிற்கும். இந்த கலவரம் பிரிஞ்சு போகிறதெல்லாம் மக்கள் லைக் பண்ணுவாங்க. நீங்கள் பாருங்கள், அதுக்கு தான் வியூஸ்லாம் அதிகமாக வரும். இன்னும் இந்தியா முழுக்க ராமர் ராமர்னு சொல்லிட்டு நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது இந்த பக்கம் வருது. கோயிலுக்கு போன ராகுல் காந்தி தடுத்து நிறுத்தப்பட்டார், செய்தியாக்கி விட்டுட்டீங்களா? நம்ம தொடர்ந்து சொன்னோம், ராகுல் காந்தியை டெவலப் பண்ணுறது மோடி தான், பிஜேபி தான். அவர் அமைதியாக சும்மா போயிருக்க வரையும் தட்டி எழுப்பி இன்னைக்கு எந்த கோயிலுக்கு போனார், கோயிலுக்கு போனாரா, என்ன ஆச்சு எங்கள் பிரச்சனை, ஆமாங்க இந்த கோயிலுக்கு போனார், த எதுக்குங்க தடுத்து நிறுத்தினாங்க, மூணு மணிக்கு மேலே தான் கோயிலுக்குள்ளே போவேன், என்னங்க சாமியை தரிசிக்க எப்போனாலும் போகலாம், எதுனாங்க மூணு மணி, இதெல்லாம் வருமா கேள்வி. அப்புறம் திட்டமிட்டு ராகுல் காந்தி கோயிலுக்கு போவதை மோடி தடுக்கிறார், இப்படி தான் வரும். நீங்கள் டெவலப் பண்ணும்போது அவங்க டெவலப் பண்ண மாட்டாங்களா? இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அடுத்து நீதித்துறை. நீதித்துறையில் பில்கிஸ் பானு வழக்கில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு நாங்கள் நெருப்பு போல இருப்போம்னு சொன்ன பிஜேபி அதை பற்றி நம்ம எதிர்கட்சிகள் இன்னும் பெருசாக பேசலைன்னு நினைக்கிறோம். இன்னும் பெருசாக பேசியிருக்கணும். அவங்களுக்கு த தண்டனை கொடுத்து உள்ளே இருக்கக்கூடிய நிலைமையில் கிட்டத்தட்ட மூணு வருஷம் அவங்க பரோலில் வெளில வராங்க. அது என்ன தண்டனையாது? நன்னடத்தைங்கிற பேரில் உச்ச உள்துறை அமைச்சகம் யார், அமித்ஷா, ஏன்னா அவர் தான் குஜராத்தில் இருந்து அங்கே போனவர், அவர் தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உச்ச நீதிமன்றத்திலே தவறான தகவல் அளித்த நமக்கு தெரிஞ்சு இந்தியாவில் உள்ள ஒரே கவர்மெண்ட் குஜராத் தான். இதில் இப்போ திடீர்னு ஆளுநர் சொல்கிறாரு, நான் கோயிலுக்கு போனேன், குருக்கள் வந்து சரியாக பண்ணலன்னு இப்போ சொல்லியிருக்காரு. எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் கோயிலுக்கு போகும்போது குருக்கள் உங்களை என்ன பண்ணாங்க, என்ன ட்ரீட் பண்ணாங்க? முதல்ல தமிழக அரசு மேலே தப்பு சொன்னார், அப்புறம் திராவிடமே வேஸ்ட்டுன்னாரு, ரிஷிகளாலும் முனிவர்களாலும் இந்த உலகம் உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ என்னோட குருக்கள் மேலேயே சொல்கிறார். அங்கே இருக்க குருக்கள் சொல்கிறார், இல்லைங்க பேட்டி கேட்டாங்கங்க ஆளுநர் அதை சொல்லியிருப்பாருங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி தொடர்ந்து ஆளுநர் கோயிலுக்கு போனேன் எனக்கு மரியாதை கொடுக்கல, இந்த பக்கம் பார்த்தா நிர்மலா சீதாராமன் கோயிலில் சுத்தமாக இல்லை, எல்இடி காட்ட மாட்டுறாங்க, அந்த பக்கம் அண்ணாமலை பார்த்தா கோயிலெல்லாம் போச்சு, மசூதிக்கும் இதுக்கும் நான் போக போகிறேன். தொடர்ந்து ஒரு ரூபா பணம் கொடுக்க முடியல இவங்களால் வெள்ள நிவாரணத்துக்கு, எப்போ பார்த்தாலும் கோயில் இதை பற்றியே பேசிக்கிட்டு எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க? இவங்களுக்கு மெட்டீரியல் ஆகாத கண்டென்ட்டுன்னு தெரியும், கண்டிப்பாக பிஜேபிக்கு தெரியும் இது இங்கே வேலைக்கு ஆகாது, சரி கொஞ்சம் அடித்து பார்ப்போமே. அதனால தான் அதிமுக அமைதியாக அடிச்சு அமைதியாக இருந்தது, பிரச்சனையே வேணாம்பா, நீங்கள் என்ன வேணால் பண்ணிட்டு போய், இது மெட்டீரியல் ஆகாத கண்டென்ட். ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா இது ஓடுமா ஓடாதுன்னு? அவர் ரொம்ப தெளிவாக அமைதியாகிட்டார். அவருக்கு தெரியும் இது வேலைக்கே ஆகாது.
இங்கே அத்திவரதர் பார்க்க கும்பலோ கும்பல் காஞ்சிபுரத்தில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கி. ஆனால் அந்த இடத்துல பிஜேபி வாங்கினது நோட்டாக்கு கீழே. நீங்கள் தான் கடவுளின் அவதாரங்கள்னு சொல்கிறீங்கல்ல, அத்திவரதரை பார்த்த மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போடணும், ஏன் திமுக ஓட்டு போடுறாங்க? நீங்கள் தான் சொல்கிறீங்க கடவுள் இல்லைன்னு சொல்கிற திமுகன்னு, அது எப்படி ஜெயிக்குது திமுக? அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும், அரசியல் வேற சாமி வேறப்பா அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். ஆனால் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இது அங்கே ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க. இப்போ அங்கேயே ஒர்க் அவுட் ஆகாது போல இருக்குது. இப்போ என்னென்ன இவர் என்ன நினச்சிட்டாரு, உத்தரப்பிரதேசில் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறாங்க. போகிற போக்க பார்த்தா உத்தரப்பிரதேசில் ஒர்க் அவுட் ஆகாது. இங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள், இவங்க சொல்கிறாருல நம்ம ரவி, முனிவர்கள் ரிஷிகள் அவங்களே எதுக்குறாங்க, சங்கராச்சாரியர்கள் எதுக்குறாங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஒருவர் மிகப்பெரிய வலிமையாக இருப்பது போல் தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருந்தால் பின்னாடி ஒரு பெரிய ஒரு அடி காத்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பிஜேபி ஒரு உதாரணம். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. எல்லாரும் இன்னைக்கு கொண்டா ராமர் ராமர்னு கொண்டாடக்கூடிய நேரத்தில் ஜிப்மர் மருத்துவமனைக்கு ஏன் லீவ் விட்டேன்னு சொல்லி அவங்க கட் பண்ணி இப்போ லீவ் கேன்சல் பண்ணிட்டாங்க. அது ஒன்று. எல்லாரும் வந்து இந்த கோயிலெலாம் போகாதீங்க, கட்டாத கோயில் கட்டாத கோயில், இதே ஒரு பிரச்சாரம். கட்டாத கோயிலுக்குள்ள பிரசாதம் பண்ணிட்டாரு, கட்டாத கோயிலில் பண்ணிட்டாரு, இப்படி ஒரு பிரச்சாரம். அப்புறம் அவங்க மனைவி கூட சேர்ந்து வாழாதவர் எப்படி போய் ராமரை தொழலான்னு சுப்பிரமணிய சாமி, இப்படி ஒரு கண்டனம் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ராகுல் காந்தியை கோயிலுக்கு விடலை. இப்போ நாளைக்கு என்ன ஹைலைட் ஆகும், ராகுல் காந்தி கோயிலுக்குள்ளன்னு ஹைலைட் ஆகும். அதையும் தாண்டி நம்ம நீதியரசர் நாகரத்னா அவர்கள் பேசிய பேச்சு, நீதித்துறையில் பெண்கள் நிறைய பேர் வர வேண்டும். என்ன இவங்களுக்கு பிரச்சனைனா, சந்திரசூட் அவர்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, எதை கேட்டாலும் பிரச்சனை பண்றாரு. சரி, சந்திரசூட்டை என்ன பண்ணலாம்? சரி, தேர்தல் ஆணையர் வந்து நியமிக்கிறோம், தேர்தல் ஆணையர் நியமிக்கிறோம், மூணு பேர். அதில் நம்ம பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், தலைமை நீதிபதி. தலைமை நீதிபதி தூக்கியாச்சு. இப்போ அது வந்து பிப்ரவரி மாதம் மோடிக்கு அவர்களுக்கு வேண்டிப்பட்டவங்க தான் வருவாங்க. ஆனால் தலைமை நீதிபதியை என்ன பண்ணலாம்? ஏற்கனவே சில விஷயங்கள்லாம் பழைய பிஜேபி காலத்தில் நடந்தது. சரி, தலைமை நீதியரசரை நீக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அப்போ அவருடைய ஓய்வு காலம் முடிஞ்ச உடனே பின்னால் ஒருத்தர் வருவார். அதற்கு பின்னால் பார்த்தா நாகரத்னா வராங்க. நாகரத்னா முப்பத்தஞ்சு நாளோ நாற்பது நாளோ தான் இருக்காங்க இந்த நீதியரசர். அவர்கள் கொடுத்த தீர்ப்பு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு பல கொடுத்துட்டாங்க. இப்போ கூட பில்கிஸ் பான் வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, ஏங்க வந்து நீங்கள்லாம் கேன்சல் பண்ணி வாங்க, நீங்கள் உங்களுக்கு தண்டனை ரத்து பண்ணி உள்ளே வாங்கன்னா, நான் விவசாய பணியில் இருக்கேன், எனக்கு குழந்தை பிறந்திருக்குது, எங்கள் வீட்டு குடும்ப கஷ்டம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? முதல்ல எல்லாருக்கும் சட்டம் பொதுவானது. அந்த மாதிரி இந்த மாதிரி கொடுஞ்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு அவங்க சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டால் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிலங்கிறாங்க. அப்போ என்னென்னா, நம்ம சொல்லுவோம்ல, தமிழ்நாடு பரவாயில்லைங்க, ட்ரெயினில் டிக்கெட் எடுக்கிறோம், பீகார்லாம் போனால் ட்ரெயினில் டிக்கெட் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வட நீங்கள் தென்னிந்தியா தென்னிந்தியான்னு தென்னிந்தியான்னு சொல்லி இவர்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்கல. அவங்க தான் ஒழுங்காக வழி கட்டுறாங்க, எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க. இன்றைக்கி என்ன நடந்தது? உச்சநீதிமன்றம் சரண்டராக சொல்கிற இடத்துல போய் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பண்ணால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? செந்தில் பாலாஜி மோசம், செந்தில் பாலாஜிக்கு நிறைய சலுகைகள் இருக்குது. ஏங்க உங்கள் யோக்கியதையே தெரியல, நீங்கள் இங்கே இருக்கவங்கள தப்பு சொல்கிறீங்க, இவங்க இருக்கவங்களை நாங்கள் பார்த்துக்குறோம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடி ராமரை வைத்து ஒரு பெரிய ஒரு மேஜிக் காட்டிகிட்டு இருக்காரு. மேஜிக் எல்லா நேரத்துலையும் வெற்றி பெறும்னு சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு தடவை ஓடும் படம், அதுக்கப்புறம் அந்த படம் ஓடுமா இல்லையாங்கிறது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. ராமர் கோயில் திறப்புக்கு எல்லா சாமியார்களும் வந்திருந்தால் நீங்கள் சிறப்பு. இப்போ உங்கள் சாமியாரே உங்களை எதுக்குறாங்க. இதை பிஜேபியை கவுக்கிறதுக்கு வேற யாரும் வேணாம், அவங்க சாமியாரே போதும். கண்டிப்பாக இது நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.